வணக்கம் நண்பர்களே. இந்த வாரம் ஐயப்பனை குறித்து கொஞ்சம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சில அடிப்படை விஷயங்களை நாம் தெரிந்து கொள்ளணும். எந்த ஒரு பண்பாடும் ஒரு விபத்து கிடையாது. நாம் மனிதர்களாக ஒரு பண்பாட்டு சூழலை தான் பிறக்க முடியும். ஒரு பண்பாடு இருக்கும் இடத்தில்தான் நாம் வளர முடியும். உண்மையில் நம்மை மனிதர்களாக மாற்றுவது பண்பாடுன்னு சொல்லலாம். கல்வி என்பது என்னன்னா, நம்மளை பண்படுத்துவதற்கான ஒரு செயல்பாடு தான். ஆனால் அது எளிமையாக இருக்கணும், இயல்பாக நிகழணும். அது ஒரு மாட்டை வந்து நாம் பண்படுத்த முடியாது, பழக்கலாம். அதை போல தான் மனிதர்களையும் நாம் பழக்கிறோம். குழந்தைகள்லேருந்து இப்படி நட, அப்படி நட அப்படின்னு சொல்லி பழக்கிறோம். அதனால தான் யாரும் மகிழ்ச்சியாக இல்லை. படித்தவர்களும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதனால் படிப்பை கொண்டு சம்பாதிக்கலாம், அதன் அடிப்படையில் சமூகத்தில் ஒரு அந்தஸ்தை பெறலாம், தனக்குன்னு ஒரு அடையாளத்தை உருவாக்கி கொள்ளலாம். ஆனால் அதன் பிறகு அது ஒரு சிலுவையாக சுமந்துக்கிட்டு இருக்கணும். அது ஒரு முகமூடி, ஒரு வேஷம். அது படித்த மனிதர்கள் விதவிதமாக வேஷம் போட கற்றுக்குவாங்க. எளிய மனிதர்களுக்கு அப்படி கிடையாது. அவர்களுக்கு வாழ்க்கை வாழ்வதே சிரமமாக இருக்குது. ஏதாவது பண்ணி இன்னொரு நாளை ஓட்டுனா போதும் அப்படிங்கிற மாதிரியான நிலைமையில் இருக்கிறவங்க பெருசாக மற்றவர்களை ஏற்றிக்கிட்டு இருக்க மாட்டாங்க. அவங்க அது அவங்களுடைய எல்லை வந்து குறுகியது. ஆனால் படித்தவர்கள், அதன் பிறகு பிரபலங்கள், புகழ்பெற்றவர்கள், இவர்களெல்லாம் போடும் வேஷம் இதெல்லாம் ரொம்ப விரிவாக பலரையும் பாதிக்கும். இதெல்லாம் குறித்த புரிதல் நமக்கு இருக்கணும். இந்த வேஷங்கள் பலவும் நம்மை அறியாமல் நம் மீது சுமத்தப்படும். நம்ம ஆண் அப்படின்னு நம்ம நினைப்பதே ஆன்மீக கோணத்தில் ஒரு வேஷம்தான். ஏன்னா நம்முடைய உடல், அந்த உடலின் அடிப்படையில் நம்ம சொல்கிறாங்க, நம்ம ஆண் பெண் அப்படின்னு சொல்கிறாங்க. எவ்வளவோ பேர் வந்து பார்த்தீங்கன்னா தான் ஆண் உடலில் இருக்கும் பெண் என்ன நினைக்கிறாங்க, பெண் உடலில் இருக்கும் ஆணாக நினைத்து அவங்க த தங்களை மாற்றிக்கொள்கிறாங்க. இன்றைக்கு அதை பற்றின புரிதல் உருவாகியிருக்கு. நாம் என்னவாக உள்ளே உணர்கிறோம் அதுதான் முக்கியம். இப்போ இதெல்லாம் ரொம்ப அடிப்படையான விஷயங்கள். இதை இவ்வளோ விரிவாக சொல்வதற்கு காரணம் என்னன்னா, இந்திய மரபு மிகவும் புராதனமானது, பாரம்பரியம் மிக்கது. அதன் பல நுட்பங்கள் இருக்கு. அதை எளிதில் எல்லோராலும் புரிந்து கொள்ள முடியாது. அதே சமயம் நம்மளுக்கு அடிப்படையாக என்ன தேவை? அது வேணும் நம்மளுக்கு. அவ்வளவுதான் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நம்ம பலருக்கும் வந்து பார்த்திங்கன்னா, நம்ம ஊரை சுற்றி ஒரு சின்ன பெட்டி கடை இருந்தால் போதும், ஒரு பிள்ளையார் கோவில் இருந்தாலே போதும். அதுக்கு மேலே நம்மளுக்கு தேவை கிடையாது. நம்மளுக்கு திருப்பதியில தான் போய் வாழணும்னு அவசியம் கிடையாது. ஒவ்வொரு தெருவுக்கும் ஒரு சரவணா ஸ்டோர்ஸ் தேவைப்படாது. அப்போது அதன் அடிப்படையில் நாம் யார், நம்மளுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத நாம் புரிந்து கொள்ளணும். அதை மட்டும் நாம் கிரகித்து கொள்ளணும். இப்போது ஒரு மரபு மிக புராதனமானதுங்கிறக்காக அதில் இருக்கும் எல்லாமே நம்மளுக்கு தேவைன்னு சொல்ல முடியாது. இதெல்லாம் சொல்ல வேண்டியது கிடையாது. நாம் யாரும் மரபுப்படி வாழ்வதுக்கு இல்லை. ஏன்னா நம்மளுக்கு தெரியும் அதில் நிறைய பொய் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நாம் சுயநலவாதிகள், நம்மளுக்கு தேவையானதை எடுத்துக்குவோம், தேவையில்லாத தூக்கி போட்டுருவோம். ஆனால் நம்மளை நாம் சுயவாதி சுயநலவாதிகள்னு ஏற்றுக்கொள்ள முடியாது. அதனால் ஆன்மீகவாதிகள்னு நாமளே வேடம் போட்டுக்குவோம். யாராலையும் தான் ஒரு கெட்டவன், தன்னிடமும் எதிர்மறை எண்ணங்கள் இருக்குன்னா வெளிப்படையாக ஒ- ஒத்துக்கொள்ள முடியாது, ஏற்றுக்கொள்ள முடியாது. நம்ம நல்லவர்கள், புனிதமானவர்கள் தான் நாம் எல்லோருமே கருத விரும்புவோம். நம்மில் பலரும் ஆன்மீகத்தை நாடுவது, கோவிலுக்கு செல்வது, இதெல்லாமே அதன் அடிப்படையில் தான். இப்போது ஐயப்பனை நான் எடுத்துக்க காரணம் வந்து, ஒரு கடவுள் உருவம் வந்து ஒரு பண்பாட்டில் உருவாக்கப்படுதுன்னா அதில் பல நுட்பங்கள் இருக்கும். அது ஒரு மனிதர் உருவாக்குவது கிடையாது. ஒரு காலங்காலமாக பல்வேறு நபர்கள் தங்களுடைய ஐடியாக்கள், எண்ணங்கள், கருத்துக்கள் எல்லாம் அதில் நம்ம எரியாமல் சேர்த்திருப்பாங்க. அதை மற்றவர்களும் ஏற்றுக்கொண்டிருப்பாங்க. அப்படி தான் அது ஒரு வடிவம் கொண்டிருக்கும். இப்போது ஐயப்பர் கதைக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த அஹ், படமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐயப்பர் படம் மாதிரி இருக்காது. நான் அதை தான் நான் சொல்ல வர்றேன். ஏன்னா ஐயப்பர்னு நம்மளுக்கு சில புரிதல்கள் உருவாக்கப்பட்டிருக்கு. அவர் சின்ன பையனாக இருப்பார், அவர் உட்காந்துருக்கிற விதம், இதெல்லாம் நம்மளுக்கு மனசில் அப்படியே பதிஞ்சிருக்கு. அதில் நுட்பங்கள் இருக்குது. அதை நான் வேற ஒரு காணொலியில் விளக்குறேன். இங்கே கதையை மட்டும்தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்த கதையை பார்க்கறதுக்கு முன்னாடி அந்த உருவம் எப்படி உருவாகி இருக்கும், அது ஏன் சின்ன பையனாக இருக்குது, அது முன்னாடிலாம் நுட்பமான காரணங்கள் இருக்குது. அதை தான் நான் சொல்ல விரும்புகிறேன். ஒரு புலி என்பது ஒரு உருவகம். இப்போ இந்த கோணத்தில் நம்ம கொஞ்சம் பார்க்கலாம் இந்த கதையை. இப்போ என்ன நடந்திருக்காது, எனக்கு முழு கதையும் தெரியாது. அவர் வந்து ஏதோ ஒரு காரணத்துக்காக புலிப்பால் வேணும்னு சொல்லி காட்டுக்கு போய் புலியோட திரும்பி வருவார், பாலை கொண்டு வருவார் அப்படிங்கிறது தான் பொதுவா ஐயப்பனை பற்றி சொல்லப்படும் ஒரு கதை. அவர் அரண்மனையில் பிறந்திருக்கலாம், இளவரசராக இருந்திருக்கலாம், ஏழை குழந்தையாக இருந்திருக்கலாம், அம்மாவை காப்பாற்றுவதற்காக பால் வாங்க போ- எடுக்க போயிருக்கலாம், இல்லை தாத்தாவை காட்டுவதற்காக, இல்லை ராஜாங்கத்தை கைப்பற்றுவதற்காக, காரணம் என்ன வேணாலும் இருக்கலாம். இங்கே முக்கியமான விஷயம் என்னன்னா, ஒரு புலிப்பால் தேவைப்பட்டது, காட்டுக்கு போய் புலியோட திரும்பி வந்தார். அதுதான் இங்கே நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம். இதில் சில நுட்பங்களை நாம் கவனிக்கணும். நம்முடைய இந்திய மரபு என்பது நமக்காக வாழணும்னு சொல்லித்தரது கிடையாது, மற்றவர்களுக்காக வாழணும்னு சொல்லித்தரப்படுது. மற்றவங்க நம்மளை மதிக்கணும், மற்றவங்க நம்மளை ஏற்றுக்கொள்ளணும்னு சொல்லி தான் நம்ம வளர்க்கப்படுறோம். இப்போ ஒழுக்கம் என்பது நம்மளுக்காக இல்லை. ஐயோ நம்ம ஒழுக்கமாக குழந்தைய வளர்த்தலன்னா ஊரில் என்ன சொல்லுவாங்கங்கிறதுக்காக தான் கொ- குழந்தைய வளர்த்துறோம். அப்போ அந்த குழந்தைக்கு வந்து தனக்கு என்ன தேவைன்னு ஒரு புரிதல் இருக்கணும். அப்போ தான் அந்த குழந்தை வந்து வளருதுன்னு சொல்லணும். இல்லை அம்மா சொல்லிட்டாங்க அப்படிங்கிறக்காக ஒரு மாதிரி வேடம் போட்டுக்கிட்டு, அப்பா சொல்லிட்டாங்களேன்னு சொல்லிட்டு வேறு ஒரு மாதிரி நடிச்சுக்கிட்டு வாழ்ந்தோம்னா நம்ம முழுமையாக வளரலைன்னு அர்த்தம். நாம் முழுமையான மனிதர்களாக வளரணும் அப்படின்னா நம்ம இ- இதெல்லாம் இன்னும் நுட்பமாக புரிந்து கொள்ளணும். அறிவை கொண்டு ஆராய்ந்து பார்க்கணும், அலசி பார்க்கணும். இப்போ இதை எடுத்துக்கோங்க, ஒரு எளிமையான கதை தான் இது இல்லையா? புலிப்பாலை எடுத்துகிட்டு வர்றது. ஸோ ஆனால் யாருக்குன்னு சொல்லப்படுது? எனக்கு அதான் சொல்கிறேன், முழுமையான கதை தெரியாது. அம்மாவுக்காகவோ தாத்தாவுக்காகவோ ஏதோ ஒரு காரணம். ஆனால் அங்கே அங்கே ஒரு தவறு இருக்குது. அதான் நான் சொல்ல வரேன். நாம் பொதுவாக என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னா ஏதாவது செய்வோம், நம்ம குழந்தைக்கு ஏதாவது சரியில்லைன்னா பதட்டப்படுவோம், நம்ம தங்கச்சியை எவனாவது கைப்பிடிச்சு இழுத்துட்டா நம்மளால் தாங்கிக் கொள்ள முடியாது. இப்படி தான் வந்து தமிழ் சினிமாவிலையும் கட்டமைக்கப்பட்டிருக்கு இமேஜ். யோசிச்சு பாருங்க. ஒரு இருபது முப்பது வருடங்களுக்கு முன்னால், நாற்பது ஐம்பது வருடங்களுக்கு முன்னால் வந்த படங்கள் எல்லாம் இதுதான் விஷயம் இருக்கும். குறிப்பாக நடிகர் விஜயின் தந்தை எடுத்த படங்கள் எல்லாம் இப்படி ஒரு எழுச்சியும் ஆவேசமும் கொள்ளும் கதைகளாக தான் இருக்கும். எளிய ஏழை மனிதன் ஒருவன் வந்து தனக்கு இழைக்கப்பட்ட, தன்னை சுற்றி இழைக்கப்படும் துயரம் தாங்காமல் கொதித்து எழுவது. ஸோ பார்த்தீங்கன்னா இப்படி தான் வந்து கதையை உருவாக்குறாங்க. இப்போ அந்த கதையை உருவாக்குவதற்கு என்ன பலன் இருக்குது, என்ன பயன் இருக்குன்னு நம்ம யோசிக்கணும். இப்போ ஐயப்பன் கதை உருவாகுச்சுன்னா அது வந்து ஒரு ஐதீகம் ஆயிருச்சு, ஒரு மதத்தின் ஒரு பகுதியாயிருச்சு. அதை கேட்பவர்களெல்லாம் உத்வேகம் கொள்வார்கள், ஆவேசம் கொள்வார்கள். அந்த நோக்கத்தில் தான் அது உருவாக்கப்பட்டது. ஆனால் நம்மளுக்கு அதெல்லாம் நம்புற மாதிரி இல்லை, ஏற்றுக்கிற மாதிரி இல்லை. அப்படியே கண்ணீர் மல்க பேசுவோம். ஆனால் தமிழ் சினிமாவை பார்த்து அதில் நடித்த நடிகருக்கு ஓட்டு போட்டு அவரை முதலமைச்சர் ஆக்குவோம். இப்போ நம்ம யோசிச்சு பாருங்க, நம்ம ஆன்மீகத்தை எந்த மாதிரியாக புரிஞ்சுக்கிறோம்? நம்மளுக்கு உண்மையிலேயே ஆன்மீகம் ஏதாவது விதத்தில் பயனளிக்குதா? சபரிமலைக்கு மாலை போட்டு விரதம் இருந்தோம்னா வாழ்க்கை மேம்பட்டு விடுமா? அதன் பின்னாடி உளவியல் கூறுகள் இருக்குது. ஏன்னா ஐயப்பன்கிறவர் வந்து ஒரு பிரம்மச்சாரி. அப்போ வந்து என்ன சொல்கிறாங்க, விரதம் இருக்குன்னா அந்த குறிப்பிட்ட நாட்கள் நாம் அந்த பிரம்மச்சரிய விரதத்தை மேற்கொள்ளணும். அதுதான் மாலை போடுவதோட தாத்பரியம், அதன் பின்னாடி இருக்கிற நுட்பமான விஷயங்கள். அப்போது மாலை போடுறங்கிறது ஒரு அடையாளம், தாலிங்கிறது ஒரு பெண்ணுக்கு ஒரு அடையாளம், மெட்டிங்கிறது ஒரு அடையாளம். அந்த பெண் திருமணமாகிடுச்சு, அவ வேறு ஒருவனுக்கு சொந்தம் அப்படின்னு குறிப்பிடுது. இது அந்த பெண் வந்து தானாக தன்னியல்பாக தான் ஏற்றுக்கொள்கிறார். அதே சமயம் மாலை போட்டுக்கிறவரும் ஒரு தானாக தான் மாலை போட்டுக்கிறார். யாரும் கட்டாயப்படுத்தி யாரையும் மாலை போட வைக்க முடியாது. இப்போ அவர் தான் மற்றவங்களுக்கு சொல்கிறாரு, நான் இந்த இவ்வளோ நாள் இன்னும் நாற்பது நாள் வந்து விரதம் இருக்க போகிறேன், பிரம்மச்சாரியாக இருக்க போகிறேன். அப்போது மற்றவர்களும் அதை புரிந்து கொண்டு அதற்கேற்றாற்போல் நடக்கணும். அதற்கு எல்லாருமே வழிவிடுவாங்க, ஒதுங்கி நிற்பாங்க, சாமின்னு மரியாதையாக கூப்பிடுவாங்க. ஏன்னா எல்லாராலையும் இதை செய்ய முடியாது. இப்போ அதன் அடிப்படையில் தான் இதெல்லாம் உருவானது. அது நம்ம எல்லாருனாலையும் ஐயப்பனாக இருக்க முடியாது. ஸோ ஒரு வருடத்தில் ஒரு குறிப்பிட்ட நாட்கள் நாம் அந்த மாதிரி ஆக ஆகிறோம். அதன் மூலமாக புலிங்கிறது நமக்கு வெளியில் கிடையாது, நமக்குள்ளே இருக்குது. அந்த காமம் அது ஒரு புலி தான். அந்த உணர்ச்சிகள் எல்லாமே புலியை போன்றவை தான். ஏன்னா உணர்ச்சிகளை நம்மால் எளிதில் கட்டுப்படுத்த முடியாது. அது காட்டு மிருகம் போல. ஒரு மாட்டை ஒரு மானை எளிதில் கவர்ந்து விட முடியும், புலியை பண்ண முடியுமா அப்படி? அப்போது ஐயப்பங்கிறவர் ஒரு வயதில் இளையவராக இருந்தாலும் தன் காமத்தை கடந்தவர். அதில் பல நுட்பங்கள் இருக்குது. அதனால தான் அவர் இளமையாக காட்சி தர்றாரு. இப்படிலாம் நிறைய நம்ம விளக்கம் கொடுக்கலாம். அதில் எவ்வளவு வந்து அறிவியல் பூர்வமாக சரிங்கிறதெல்லாம் நம்ம கவனிக்கணும். ஏன்னா காமத்தில் ஈடுபடாமல் இருந்தோம்னா நம்ம ஆயுள் நீடிக்கும் அப்படின்லாமும் கதைகள் இருக்குது. எது உண்மை நம்மளுக்கு தெரியாது. நான் சொல்ல வருவது என்ன, இந்த நுட்பங்களை நாம் கவனிக்கணும். இப்போது அந்த விரதம் இருக்கிறதோட நோக்கம் அதுதான். ஆனால் உண்மையாக நம்ம அந்த நோக்கத்தில் விரதம் இருக்கோமா? எத்தனை பேர் வந்து நம்ம நண்பர் வந்து விரதம் மாலை போட்டிருக்காருன்னு அதுக்காக மாலை போட்டுக்கிறோம்.
நம்மள சாமின்னு எல்லாம் கூப்பிடுவாங்க, மதிப்பாங்கங்கிறக்காக மாலை போட்டுக்கிறவங்க இருக்காங்க இல்லையா? அது ஒரு கெத்து குடுக்குதுல்ல. அப்புறம் ஆட்டோ டிரைவர்கள் போன்றவர்கள் வந்து மாலை போட்டாங்கன்னா, அவங்களுக்கு ஒரு மதிப்பும் கூடும். சாதாரண ஆட்டோ டிரைவர் பொய் சொல்ல மாட்டாங்க. பொய் சொல்லுவாங்க. மாலை போட்ட ஒருத்தர் பொய் சொல்ல மாட்டார். இப்படின்லாம் நாமளா சில கற்பனையில உருவாக்கி கொள்கிறோம். அதை எல்லாருமே பயன்படுத்தி கொள்கிறாங்க வெவ்வேறு விதத்தில். இதெல்லாம் நாம் கவனிக்கணும். இப்போது இந்திய மரபுங்கிறதுல வந்து பார்த்திங்கன்னா நிறைய தத்துவம் இருக்குது, உளவியல் கூறுகள் எல்லாமே இருக்குது. ஆனால் அதெல்லாம் வெளிப்படையாக சொல்லப்படுவது கிடையாது. இப்படி இலைமறைவு காயாக கதைகளாக தான் சொல்லப்படுது. அது குழந்தைகளுக்கு அது சுவாரஸ்யமாக இருக்கும். கதை கேட்டு, ஓ ஐயோ ஐயப்பர் பாரு அப்படின்ட்டு. வயசாச்சுன்னா நம்மளுக்கே சிரிப்பு வரும் இல்லையா? கொஞ்சம் ஏற்றுக்கோங்க. அதனால தான் எல்லாரும் வந்து சாமி கும்பிட்றது கிடையாது இன்னைக்கு. ஆனால் இதை இதை உளவியல் கோணத்தில் அணுகணும்னா புரிந்து கொள்ள முடியும் நம்மால். இது சாதாரண விஷயமா யோசிச்சு பாருங்க, எவ்வளோ பேரால் முடியும்? ஒரு நாற்பது நாள் காமத்தை கட்டுப்படுத்திக்கிட்டு இருக்க முடியும். காமத்தை மாத்திரம் இல்லை, உணவை கட்டுப்படுத்தணும், விரதம் இருக்கணும், குளிக்கணும், எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. செருப்பு போடாமல் நடக்கணும். ஏன்னா நானும் விரதம் இருந்திருக்கேன். நானும் மாலை போட்டு சபரிமலைக்கு போயிருக்கேன். நான் எல்லாத்தையும் அறிவுபூர்வமாக அணுகலை, அனுபவிச்சிருக்கிறேன். எல்லாத்தையும் அனுபவித்து நான் புரிந்து கொண்டதை, உணர்ந்து கொண்டதை அறிவுபூர்வமாக இன்னும் ஆழப்படுத்தி கொள்கிறேன். அதே சமயம் அதை கேள்வி கேட்குறேன். எனக்கு அது பயனளிச்சதுன்னா கண்டிப்பாக பயனளித்தது. ஆனால் அது போதலை எனக்கு, அது என்னை குணப்படுத்த உதவலை. இப்போ நான் அதுதான் சொல்ல வரேன். இதெல்லாம் நம்ம புரிஞ்சிக்கணும், உளவியல் கோணத்தில் புரிந்து கொள்ள வேண்டும். சும்மா சாமியை மாலை போட்டுக்கிட்டு கும்பிட்டுக்கிட்டு இருபது வருஷம் போகலாம், முப்பது வருஷம் போகலாம். நம்ம வாழ்க்கையில் என்ன மாற்றம் உண்மையில் ஏற்பட்டிருக்கு? நாம் எத்தகு மனிதராக ஆகிறோம்? நாம் ஒரு ஐயப்பனாக மாறணும். அதுதான் உண்மையான அதோடைய நோக்கம். சும்மா ஐயப்பனை கும்பிட்டுக்கிட்டே இருந்தால் போதுமா? ஒரு ஐயப்பனை கும்பிடுவதற்கும் ஒரு அரசியல் தலைவரை கும்பிடுவதற்கும் ஒரு நடிகரை ஃபாலோ பண்ணுறதுக்கு என்ன வித்தியாசம் இருக்குது? இப்போ இதை நம்ம கவனிக்கணும். இதை தான் நான் சொல்கிறேன். நம்முடைய மரபில் வந்து புராணங்கள்ங்கிறதே ஒரு கட்டுக்கதைகளால் நிரம்பியது தான். அது நம்மளை வந்து ஆர்வத்தை தூண்டுவதற்காக, சுவாரஸ்யத்தை ஏற்படுத்துவதற்காக உருவாக்கப்பட்டவை. உண்மையில் தொன்மங்கள் அதை விட முக்கியம். ஏன்னா தொன்மங்கள்ங்கிறதுல ஒரு பிரபஞ்சத்தின் தோற்றம், அதில் மனிதரின் இடம், இப்படி பல விஷயங்கள் இருக்கும். கிரேக்க தொன்மங்களை பற்றி ரொம்ப விரிவாக உளவியல் கோணத்தில் விளக்கியிருக்காங்க. அதன் அடிப்படையில் இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தனி மனிதன் மேம்படுதலுக்கு உதவணும். நாம் நம்முடைய காமத்தை கடந்து நாமும் ஒரு ஐயப்பனை போல ஒரு ஆளுமையாக உருவெடுக்கணும்.
அதுதான் இதோட தாத்பரியம். இப்போ இதை வந்து உளவியலில் வேற நோக்கத்தில் விளக்குறாங்க. அவங்க சொல்வது என்னன்னா, நமக்குள்ளே ஒரு டிராகன் இருக்குது. அதான் நமக்குள்ளே இருக்கிற அந்த புலியை தான் சொல்கிறாங்க. காமம், கோபம், குரோதம் இதெல்லாம் தான் அந்த நச்சு மிருகங்கள். அதையெல்லாம் நாம் வெற்றி கொள்ளணும். அதையெல்லாம் வெற்றி கொள்வதன் மூலமாக நாம் ஒரு வீரனாக உருவெடுக்கணும். அதாவது மனிதன்கிறவன் மிருகம், கடவுள் இரண்டும் கலந்தவன். மனிதனுக்குள் மிருக குணங்களும் இருக்கு, கடவுள் தன்மையும் இருக்கு. நம்ம எதை வந்து கையாளுறோம்? நம்ம கடவுளாகவும் இருக்க முடியாது, மிருகமாகவும் இருக்க முடியாது. மிருகமாக இருந்தால் யாரும் நம்மளை மதிக்க மாட்டாங்க, கடவுளாக இருந்தால் மதிப்பாங்க. அதுக்காக கடவுளாக இருக்க முடியாது இருபத்தி நாலு மணி நேரமும். நம்ம பலரும் வந்து பார்த்திங்கன்னா வெளியில் பொது இடத்துல வந்து கடவுளை போல வேடம் போட்டுக்கிட்டு வீட்டுக்குள்ளே மிருகமாக தான் இருக்காங்க. அதை நம்ம ஏற்றுக்குச்சு நம்ம மரபு. அதான் சொல்கிறேன், இரட்டை வேடம், போலித்தனம் இதெல்லாம் ஏற்றுக்குது. இதெல்லாம் வெளியே வரணும். அதற்குத்தான் இந்த பக்தியெல்லாம் நம்மளுக்கு உதவணும். அப்போ நமக்குள்ளே இருக்கிற அந்த காமம், குரோதம் போன்றவையெல்லாம் கவனித்து அதை நம்ம ப்ராசஸ் பண்ணணும். அது ஒரு உளவியல் ரீதியான மாற்றத்தை உருவாக்கும். அதெல்லாம் நிறைய நான் வேறு இடங்களில் விளக்கியிருக்கேன். பட் இதை உளவியல் கோணத்தில் நான் இங்கே சுருக்கமாக சொல்கிறேன். நாம் எல்லோருமே கடவுள், மிருகம் இரண்டும் கலந்தது ம- தான். நாம் யாரும் முழுமையான மனிதன் கிடையாது. இதையும் வந்து கிரேக்க மரபில் சென்டார் என்ற ஒரு மிருகன் மூலமாக விளக்கியிருப்பாங்க. சென்டார்னா அந்த குதிரை உடலும் மனிதன் உடலும் கலந்தது. அதன் பின்னாடி பல நுட்பங்கள் இருக்கு. இப்போ ஒரு மரபில் ஒரு கடவுள் உருவாக உருவத்தை உருவாக்குறாங்க அப்படின்னா, கடவுளுக்கு எப்பவுமே ஒன்றுக்கும் மேற்பட்ட கைகள் இருக்கும், ஏதாவது ஆயுதங்கள் வச்சுருப்பாங்க. எல்லாத்துக்குமே ஏதாவது ஒரு கு-, காரணம் இருக்கும், குறியீடு இருக்கும். ஒரு திரைப்படத்தில் ஒரு சீனில் வந்து தேவையில்லாத யாரும் உள்ளே வர மாட்டாங்க. அதே போல தான் ஒரு கடவுள் உருவம்ங்கிறது எவ்வளோ ஒரு முக்கியமான ஒரு உருவம். அதை வைத்து சிலைகள் உருவாக்கப்படும், கோவில்கள் உருவாக்கப்படும், ஒரு பண்பாடே அதன் அடிப்படையில் தான் செயல்பட போகுது. அப்போது ஏனோ தானோ யாரும் அதை உருவாக்க மாட்டாங்க. யாராவது கற்பனையில் ஏதாவது தோன்றி இருக்கும். அதில் நிறைய நுட்பங்கள் இருக்குது. ஸோ அவங்க கையில் என்ன பொருள் வச்சுருக்காங்க இதெல்லாம் கவனிக்கணும். நம்ம வேறொரு காணொலி இன்னும் விரிவாகவே பார்க்கலாம் வேறு கோணங்களில். பட் இதையே தான் நான் வந்து வெவ்வேறு மரபுகளும் வெவ்வேறு விதமாக அணுகிறாங்க. நாம் பண்ணுற தவறு என்ன அப்படின்னா, அதை கடவுளாக்கி அதை கும்பிடுவதன் மூலமாக நாம் வளராமல் தேங்கி போயிடுறோம்.
கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நாமெல்லாம் கடவுளின் குழந்தைன்னு சொல்லிக்கிறோம். ஒ- எந்த தந்தையாக இருந்தாலும் சரி, தாயாக இருந்தாலும் சரி, குழந்தை ஒரு புத்திசாலியாக அறிவுள்ளவனாக இருக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க இல்லையா? முட்டாள்ங்கிறதுக்காக சகிச்சிக்கலாம், ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அப்போ நாம் எதையாவது கற்றுக்கிட்டு மாறணும். அது வந்து நாம தான் தனி மனிதர்கள் செஞ்சு ஆகணும். இன்னும் எவ்வளோ காலம் அப்படியே கதை கேட்டுக்கிட்டே வாழ்ந்துக்கிட்டு இருக்க போகிறோம்? என்றைக்கு நாம் வளரப்போகிறோம்? இப்போ எதிர்கால தேவை அதுதான். முன்னாடியே சொ பல இடங்களில் சொல்வது போல், இது நாள் வரைக்கும் நம்மளுக்கு வசதி வாய்ப்புகள் கிடையாது, சொல்லித் தருவதற்கு ஆட்கள் இல்லை, நம்மளுக்கும் கற்றுக்கொள்வதற்கான வசதிகள் இல்லாமல் இருந்தது. இப்போ அப்படி இல்லை. நம்முடைய வாழ்க்கையை எப்படி வாழணுங்கிறத நாம தான் தீர்மானிக்கணும். அதனால தான் இன்று இந்தியர்களை, தமிழர்களை எல்லாம் வெளிநாட்டில் பெரும்பாலும் மதிக்கிறது கிடையாது. ஏன்னா நாம் நம்மை ஒரு ஆளுமையாக உருவாக்கி கொள்வதே இல்லை. அப்பா சொன்னாங்க, அம்மா சொன்னாங்கன்னுட்டு எதையாவது படிச்சுக்கிட்டு, ஏதோ ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டு, யாரையோ திருமணம் பண்ணிக்கிட்டு எப்படியோ வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இப்போது இதெல்லாம் நாம் ஒரு தனி மனிதர் தான் இதை செய்ய முடியும், மேற்கொள்ள முடியும். இதை புரிந்து கொள்ளணும். வெறும் பர்கர் பீஸா சாப்பிட்டோம்னா நாம் வெளிநாட்டுக்காரன் ஆயிட மாட்டோம், வெள்ளைக்காரன் ஆயிட மாட்டோம். அவளிடம் இருக்கும் நல்ல குணங்களையும் கற்றுக்கணும். நாம் அவங்க வந்து நம்மகிட்ட இருந்து கற்றுக்கிறது போல் நாம் கற்றுக்கணும். அதில் யார் என்ன கற்றுக்கிறாங்கங்கிறதெல்லாம் நம்ம யோசிச்சுட்டு இருக்க தேவை கிடையாது. நம்ம வாழ்க்கை முக்கியம்னா நாம் கற்றுக்கொள்ளணும். நம்ம நம் வாழ்க்கை நம் தேர்வு, நம் வாழ்க்கை நம் பொறுப்பு.